அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல நூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, ஐயுதம்பி அக்பரு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய குற்றங்களில் பெரிய குற்றம் எது என்று கேட்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் ததுஉ லில்லாஹி நித்தன், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை வைப்பதுதான் மிகப்பெரிய குற்றம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தான் நம்மை படைத்தான். உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டது. இப்படி இருக்க படைத்தவனுக்கு நிகராக வேறு ஒரு படைப்பை அல்லாஹ்விற்கு நிகராக நீ ஆக்குவதுதான் மிகப்பெரிய குற்றம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த நபித்தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இதை அடுத்து மிகப்பெரிய பாவம் எது என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தகுதுல வலதக்க மகாஃபத்த ஐ யத்அம மஅக, நீ பெற்றெடுத்த குழந்தையை, உன்னுடைய குழந்தையை நீ கொலை செய்வது. எதற்காக கொலை செய்வது? இந்த குழந்தை நம்மோடு இருந்தால் நம்முடைய சாப்பாட்டிற்கு இது பங்காக வந்து விடுமே, இதற்கும் நாம் சாப்பாடு கொடுக்க வேண்டுமே என்று பயந்து உன் குழந்தையை நீ கொலை செய்வதுதான் மிகப்பெரிய பாவம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அந்த நபித்தோழர் கேட்கிறார், பிறகு எது என்று கேட்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் அண்டை வீட்டாரின் மனைவியோடு நீ விபச்சாரம் செய்வது. அண்டை வீட்டாருடைய மனைவியோடு நீ விபச்சாரம் செய்வது. பொதுவாக விபச்சாரம் என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம், அது பெரும் பாவம் தான்.
ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டார் பெண் மனைவியோடு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அவரு நம்மளை நம்பி பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம குடும்பத்தை பாதுகா பாதுகாத்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்பி விட்டுட்டு போயிருப்பார். அந்த நேரத்துல அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தால் நம்முடைய பாதுகாப்பில் அண்டை வீட்டார் விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில அண்டை வீட்டாருடைய மனைவியோடு உறவு கொண்டால், விபச்சாரம் செய்தால் அது மிகப்பெரிய பாவம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால அல்லாஹ்விற்கு நாம் என்றைக்கும் இணை வைப்பது கூடாது. நமக்கு உணவை தரக்கூடியவன் அல்லாஹ். நாம ஒண்ணு நமக்கோ நம்முடைய குழந்தைகளுக்கோ உணவை கொடுக்கல. சில வீடுகள்ல பார்த்தா ஏழு எட்டு குழந்தைகளை வைத்திருப்பார்கள், குறைந்த வருமானத்தில் வயிறார சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். சில வீடுகளை பார்த்தா லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிப்பாங்க கணவனும் மனைவியும், ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம திண்டாடுவாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ரிஸ்கை தரக்கூடியவன் அல்லாஹ் தானே தவிர நாம ஒண்ணு ரிஸ்க கொடுக்கல. அதனால ரிஸ்கை பயந்து குழந்தைகளை கொலை செய்வது, மற்றவைகளுக்காக கொலை செய்வதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. அண்டை வீட்டாரோடு இணக்கமாக வாழ வேண்டும். இணக்கமாக வாழ்வது என்பது நம் மீது கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறிய பெரிய பாவங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.